அனைவருக்கும் விக்டரி டுடேயினுடைய காலை வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே காமன்வெல்த் அறிவித்துள்ள மாஸ்டர்ஸ் ஸ்காலர்ஷிப்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதில் வந்து என்னென்ன படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குறாங்கன்னா பிஜி மற்றும் பிஹெச்டிக்கு. கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜி படிக்கிறதுக்கு வந்து யூஜியில் வந்து அறுபது பர்சன்ட் மார்க் எடுத்துருக்கணும். பிஹெச்டி பண்ணுறதுக்கு பிஜியில் வந்து ஐம்பது பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கணும். குடும்ப வருமானம் வந்து நாலரை லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இருக்கணும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அக்டோபர் பதினஞ்சு ஆகும். இதுவரை விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொளிகளை காண நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து பிறருக்கும் பகிருங்கள். இப்போ இந்த ஸ்லைடில் Commonwealth scholarship merit master scholarship இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஃபுல்லி ஃபண்டட். இது யாரா இருக்குன்னா லோ அண்டு மிடில் இன்கம் குரூப்புக்காக, சரிங்களா? இப்போ இப்போ காமன்வெல்த் மாஸ்டர் ஸ்காலர்ஷிப் என்ன அப்படின்னா யூகேல படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப்பு வழங்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னா பிஜிக்கு பிஹெச்டிக்கு ஸ்காலர்ஷிப்பு வழங்குறாங்க. இப்போ வந்து டைப் ஆஃப் ஸ்காலர்ஷிப் என்ன அப்படின்னா மாஸ்டர் ஸ்காலர்ஷிப். மாஸ்டர்ன்றது யூகேல வந்து பிஜி, ரெண்டாவது பிஹெச்டி ஸ்காலர்ஷிப், மூணாவது வந்து ஸ்பிளிட் சிட்டு ஸ்காலர்ஷிப். இது வந்து பன்னெண்டு மாதம் மட்டும். காமன்வெல்த் ஷேர்டு ஸ்காலர்ஷிப், ஷேர்டு பகிர்ந்துக்கிறது. பகிர்ந்துக்கிறதுக்குன்னா இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறது, இங்கே இருக்கிறது அங்கே வர்றது. அப்புறம் distance learning scholarship. Distance learning scholarship அப்படின்னா தொலை தொடர்புல இருந்து படிக்கிறது. யூகே யூனிவர்சிட்டி இல்லாமல் வேற இடத்துல இருந்து ஸ்காலர்ஷிப்பு. இப்போ வந்து இந்த ஸ்காலர்ஷிப் வந்து Commonwealth master scholarship, P H D scholarship for least developed countries, இதுதான் ஆகும். இப்போ வாங்க இதனுடைய எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், ரெசிடெண்ட்டாக இருக்கணும், அகடமிக் ஸ்டார்டட் டேட்டு இருபத்தி நாலில் இருக்கணும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவங்க சொன்ன மாதிரி இருக்கணும், ஃபைனான்சியல் தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க. ப்ரீவியஸ்லி வந்து அப்ராட் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்க கூடாது. யூனிவர்சிட்டி அட்மிஷன் அக்செப்டன்ஸ் லெட்டர் கட்டாயம். இப்போ பாருங்க, இதுதான் வந்து இது வெப்சைட்டு. இப்போ இந்த ஸ்காலர்ஷிப் என்னென்ன வழங்குதுன்றது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஸ்டைபண்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா அல்லது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபா. சரிங்களா? இது வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வழங்கப்படும். வார்ம் க்ளோத் அலவன்ஸு கொடுக்கப்படும். ஸ்டடி டிராவல் கிராண்டும் வழங்கப்படும். சரிங்களா? If scholar PhD ஸ்காலராக இருந்தாங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் டாலர் வந்து வழங்கப்படும். அடுத்து வந்து இந்த அப்ளிகண்ட் வந்து சிட்டிசனாக இருக்கணும். ரெண்டாவது வந்து காமன்வெல்த் யூனிவர்சிட்டி காமன்வெல்த் ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும். செப்டம்பரில் வந்து ஃபஸ்ட் இயர் டிகிரி படித்தவங்களா இருக்கும், படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கணும். சரிங்களா? இவ்வளோதான். இப்போ செலெக்ஷன் கிரைட்டீரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா academic merit, quality of research proposal, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது தான். உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன, potential impact of candidates cum country, உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, அதனால் பயன் என்ன. டெட்லைன் வந்து பதினஞ்சு ஆகும். அப்ளிகேஷன் பதினஞ்சு அக்டோபரோட முடிச்சிடணும். இப்போ பாருங்க, how to apply, இது ஏற்கனவே தான் நான் பார்த்தாச்சு.
இந்த வெப்சைட்
போய் அப்ளை பண்ணீங்கன்னா முடிஞ்சு. அப்ளிகேஷன் ப்ராசஸ்ன்றது ஃபஸ்ட்டு உங்கள் எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிக்கோங்க, யூனிவர்சிட்டியை செக் பண்ணிக்கோங்க, கோர்ஸை செக் பண்ணிக்கோங்க, உங்கள் டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் வெப்சைட் சிஎஸ்சி வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும். யூனிவர்சிட்டி அட்மிஷன் கிடைச்சோன்னா அட்மிஷன் ஆயிருங்க. நீ நீங்கள் வந்து nomination agency in your home country, அது வந்து உங்களுக்கு தேவை. நீங்கள் பல்கலைக்கழகமாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இன்னும் பல்கலைக்கழகம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சப்போர்ட் வந்து இதை வாங்கிக்கலாம். எப்படி வந்து அப்ளிகேஷனை பூர்த்தி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன, உங்களுடைய சிறப்பு என்ன, எம்ப்ளாய்மெண்ட்டு ஹிஸ்ட்ரி என்ன, ஏற்கனவே இங்கே வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய ரிசர்ச் ஹிஸ்ட்ரி என்ன, இதெல்லாம் பார்ப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய சேவைகள், உங்களுடைய இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இதுதான் காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப்புடைய. சரிங்களா? இப்போ வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்ன்றது ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ரிசர்ச் அப்ளிகேஷன் என்னன்றது பார்த்துருக்கேன். இம்பேக்ட், அதாவது வந்து நீங்கள் அங்கே போகிறதுனால பயன் என்ன. ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து ப்ரொப்போசல் கொடுக்கணும். செகண்ட் பார்ட் வந்து உங்களுடைய ஸ்கில்ஸ் என்னன்னு கொடுக்கணும். தேர்ட் பார்ட் வந்து என்ன டெவலப் பண்ண போகிறீங்கன்னு கொடுத்துடணும். ஃபோர்த் பார்ட் வந்து அதனுடைய இம்பேக்ட் என்னன்னு பார்க்கணும். இப்போ அதான் விஷயம். சரிங்களா? நீங்கள் ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய எதிர்கால திட்டம் என்னன்றது பார்க்கணும். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு ப்ரூஃப் கொடுக்கணும், ரெஃபரி ரெஃபரன்ஸ் கொடுக்கணும், பிடிஎஃப்ல எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கணும். யூனிவர்சிட்டியோ காலேஜோ உங்களுக்கு வந்து இன்ஸ்டிடியூஷனோடைய லெட்டர் எடுத்து கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டும். இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியல் ரிவ்யூ, நீங்கள் ஆன்லைனில் கொடுத்ததை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க, எக்ஸ்பர்ட் வச்சு அசஸ் பண்ணுவாங்க, மூணு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, நாலு வந்து இன்டர்வியூ வந்து நேரில் அல்லது வெர்ச்சுவலில் கூப்பிடுவாங்க. நேரில் என்ன, தமிழ்நாட்டில் வந்து சென்னை ஹெட் குவார்ட்டரில் வச்சு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஜூம்லேயே கூப்பிடுவாங்க. ஃபைனல் செலெக்ஷன் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு வழங்குவாங்க. சரிங்களா? ரைட். இப்போ இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்றதை உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் நான், அதைத்தான் நான் வந்து படமாக போட்டு காட்டியிருக்காங்க. Initial review, assessment by expert, short list, அப்புறம் இன்டர்வியூ, அப்புறம் ஃபைனல் செலெக்ஷன், ஆறாவது நோட்டிஃபிகேஷன், அப்புறம் ஜாயினிங், அவ்வளோதான். இப்போ அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இதுவரை உங்களுக்கு இந்த போன்ற கல்விசார் தகவல்களை வழங்குவது doctor T Sampathkumar, educationist, founder chairman, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் தொழில் முனைவோராக்குவது. இப்போ கூடுதலாக ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். அதாவது வந்து வெளிநாட்டு கல்வி வேலை வாய் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளான தகவல்களையும் கூடுதலாக அதுலேயும் சேர்த்து வழங்குறாங்க. ரைட்டுங்களா? இது போன்ற செய்திகளை தொடர்ந்து காண இந்த விக்டரி டுடே யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை வந்து நாலாயிரத்தி இரநூறு பேர் வியூஸ் பார்த்துருக்கீங்க. இந்த ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கம்மியாக இருக்கிறீங்க. ஆகவே உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்ட்ட சொல்லி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இந்த காணொலியை கண்டு மகிழுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள், பிறருக்கு பகிருங்கள், அவர்களையும் பயன்படுத்த சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதுதான் எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமாக திகழும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த இந்த இதுவரை வந்து பத்து ஸ்காலர்ஷிப்கான இதை வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு சந்தேகங்களை யூடியூப் வாயிலாகவே எங்களுக்கு கேள்வி மூலம் கேளுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க. சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.